அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 1 உரைநடை உலகம் தமிழ் சொல்வளம். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களுடைய தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற உரைநடையை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க உரைநடைக்குள்ளே போகலாம். இவர்தான் இந்த உரைநடையின் ஆசிரியர் மொழி ஞாயிறு தனித்தமிழ் காவலர் தேவநேய பாவாணர். இந்த தமிழ் சொல்வளம் உரைநடையினுடைய கற்றல் விளைவுகள், லேர்னிங் அவுட்கம்ஸ். தமிழ் மொழியின் பழமையும் பெருமையும் அறிதல். காலம் என்னும் வெள்ளத்திலே தமிழ் அழியாமல் நிற்பதை அறிந்து அந்த மொழியை போற்றுதல். தமிழ் சொல் வளம் எத்தகையது என்பதை அறிந்து அவற்றை பயன்படுத்துதல். அடுத்ததா இந்த உரைநடையின் கருத்துக்களை நான் ஒரு மன வரைபடமாக வரைஞ்சிருக்கேன். தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற இந்த உரைநடைய தலைப்பு விளக்கம்: சொல்வளமே ஒரு நாட்டின் வளம். காலம் என்னும் வெள்ளத்திலே கரைந்து போகாத மொழி தமிழ். மேலும் இப்போ தமிழ் மொழியில் பாருங்களேன், சொல்லுதல் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு விளம்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல், பேசுதல், செப்புதல் என்று பல்வேறு சொற்கள் வழக்கில் உள்ளன. இதைத்தான் நம்ம சொல் வளமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் ஒரு மொழிக்காக ஒரு நாடு ஒரு மாநாடு நடத்துது அப்படின்னு சொன்னால் அந்த நாடு மலேசியா, அந்த மாநாட்டிற்கு உரிய மொழி தமிழ் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த தமிழ் சொல் வளம் அப்படிங்கிற உரைநடைய உலக தமிழ் கழகத்தை நிறுவிய பாவாணர் அவர்கள் எழுதியிருக்காரு. இதற்கு அடுத்ததாக பயிர்களின் பெயர்களுக்கு பண்டை தமிழர்கள் எவ்வளவு மதிநுட்பத்தோடு பெயர் சூட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அடிப்பகுதி, கிளைப்பகுதி, இலைப்பகுதி, தோல் பகுதி, மணி வகைகள், இளம் பயிர் வகைகள் இவற்றிற்கெல்லாம் எத்தகைய சொல் கையாளப்பட்டுள்ளது, இவற்றுள் நாம் அறிந்தவை எவை, அறிய வேண்டியவை எவை என்பதைத்தான் இந்த உரைநடையில நாம புரிஞ்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு இந்த அடிப்பகுதிக்கும் கிளைப்பகுதி, இலைப்பகுதி, தோல் பகுதி, மணி வகை, இளம் பயிர் வகை இருக்கு இல்லையா, அவற்றிற்கான வெவ்வேறு சொற்கள் கையாளப்பட்ட பண்டை தமிழர்களின் மதிநுட்பத்தை காட்சிப்படுத்துறேன். அதன் மூலமா நீங்க அடிப்பகுதியை எவ்வாறெல்லாம் சொல்லியிருக்காங்க, கிளைப்பகுதி அடுத்து இலைப்பகுதி, தோல் பகுதி எவ்வாறெல்லாம் கையாளப்பட்டிருக்குன்னு பார்த்து புரிஞ்சுக்கிறதன் மூலமா இந்த உரைநடையை நாம தெளிவு பெற்றதாக கருதலாம். அடுத்ததா இந்த காணொளியில வரக்கூடிய அடிவகைகளை பாருங்களேன். கோல், தூறு, தாள், தண்டு, களை, கழி, தட்டை, அடி. இதுல தெரிந்த சொற்கள்னு எடுத்துக்கொண்டா தூறு, மரம் தூரோட சாஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வாழைத்தண்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல தண்டு பகுதியே நமக்கு தெரியும். அடுத்து சோளத்தட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து அடி என்ற சொல் நமக்கு தெரியும். இன்னும் சில வார்த்தைகள் நமக்கு தெரியாது, அதை தெரிந்து கொள்வது அவசியம். அடுத்ததாக இந்த இலை பகுதியை எப்படியெல்லாம் நம்ம அழைக்கிறோம், பண்டை தமிழ் மக்கள் எவ்வாறெல்லாம் சொற்களை கையாண்டிருக்காங்க. இலை, தாள், சண்டு, தோகை, சருகு, ஓலை அப்படின்னு சொற்களை கையாண்டிருக்காங்க. இதுல இலை தெரியும் நமக்கு, ஓலை தெரியும், சருகு கூட தெரியும், தோகை அப்படிங்கிறதும் தெரியும். அடுத்ததாக மணி வகைகளுக்கு நம்ம பண்டை தமிழர்கள் கையாண்ட சொற்களை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அடுத்ததாக குலை வகைகள், அதாவது காய்கனிகள் எவையெல்லாம் குலை குலையாக காய்க்கும் அப்படிங்கிறத கொத்து, குலை, தாறு, கதிர், அலகு, சீப்பு என்ற சொற்களால் கையாண்டுள்ளார்கள் பண்டை தமிழர்கள். இளம் பயிர் வகைகள் இருக்கு இல்லையா, அதை நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை, குட்டி, மடலி அல்லது வடலி, பைங்கூழ் என்ற வார்த்தைகளால் அந்த இளம் பயிர் வகைகளுக்கு இத்தனை பெயர்களை சூட்டி மகிழ்ந்திருக்காங்க. இதுதான் தமிழில் உள்ள சொல் வளத்துக்கான சான்றுகள். இந்த உரைநடையின் கருத்துக்களை தேர்வு நோக்கிலே மீள் பார்வையாக சில கேள்விகள் மூலம் உணர்த்த விரும்புகிறேன். நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்றவர் பாரதியார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். மொழிக்காக மாநாடு நடத்திய நாடு மலேசியா. உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் தேவநேய பாவாணர். ஆங்கிலத்தில் இலை என்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரே சொல் லீஃப் மட்டும்தான். தமிழில் இலைக்கு வழங்கும் வேறு பெயர்கள் தாள், தண்டு, தோகை, ஓலை. மீள் பார்வையா இன்னும் சில கேள்விகள். தமிழில் தாவரங்களின் அடிப்பகுதிக்கு வழங்கும் சொற்கள் தாள், தண்டு, கோல், கழி, களை, அடி. தமிழில் கிளைக்கு வழங்கும் வேறு பெயர்கள் கவையாகி, கொம்பு, கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சி, இனுக்கு. தமிழில் தோல் என்பதற்கு வழங்கும் வேறு பெயர்கள் தோல், தொலி, ஓடு, கொடுக்கை. தமிழில் மணி வகைகளுக்கு வழங்கும் வேறு சொற்கள் கூலம், பயறு, கடலை, விதை, கால், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை.
இவையெல்லாம் தமிழில் வழங்கக்கூடிய சொற்களஞ்சியமாக பாவாணர் அவர்களால் பட்டியலிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழ் எண்ணற்ற சொல் வளங்களை கொண்ட மொழி என்பதை நாம் உணர முடிகிறது அல்லவா? எனவே இந்த உரைநடையை இத்தகைய கோணத்தில் நீங்கள் பார்த்தால் இந்த உரைநடையின் கருத்துக்களை எளிமையாக புரிந்து கொள்ள இயலும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.